ஹாய், வணக்கம் நட்புகள். நான் இன்றைக்கு புரியாணி செஞ்சு பார்க்க போகிறேன். யாருக்கு? எங்களுக்கு தான். சரிதானே? உங்களுக்கு மேலே கோவாக்காரர் இருந்தால் சொல்லுங்க. இதில் ஒரு பாசர் அனுப்பி விட்றோம், சாப்பிட்டுட்டு மண்டையை போடட்டும். சரிதானே? இப்போ பிரியாணி செய்ய போகிறோம், சிக்கன் பிரியாணி. வீடியோ பாருங்க, பார்த்துட்டு லைக் பண்ணி விடுங்க. சரி, முதல் வந்து அடுப்பை மூட்டுவோம். அதான் ரெடி. மண்ணெண்ணெய் ஊற்றி நான் டப்பான்னு பார்த்து. ஐயோ, மண்ணெண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றி போட்டு கொஞ்சம் அடுப்பு எரியட்டும் படிவா. இந்த மட்டையை பானையை வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம். தேங்காய் பேந்து வந்து கருவாப்பட்டை போடுவோம். இது கொதிக்கட்டும். எண்ணெய் கொதிக்குது, நல்லா சத்தம் கேட்குதா? இது வந்து புரியாணிக்கு போடுறான்னு சொல்லி ஒரு பேக்கெட் உண்டு. அந்த கருவாப்பட்டை, ஏலக்காய், அது இதுன்னு சொல்லி தந்தாங்க. மற்றது கேரட் கொஞ்சம் சத்தான சாமான், அதுவும் போடலாம், நல்லா இருக்கும். தக்காளி பழம், இது வெங்காயம் பேந்து வெட்டி சாப்பிடும். என்னோட ஏற்கனவே வெங்காயம் கொஞ்சம் நிறைய, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 25 கிராம். இது வந்து இஞ்சியும் உள்ளியும் அரைச்சி வச்சு கிடக்கு. இது வந்து பச்சை கடலை கொஞ்சம் வேண்டினான். மற்றது சிக்கன் 1.25 கிலோ, 1.5 கிலோ வேண்டி இருக்கலாம், 1.5 கிலோ காணும் வேண்டியாச்சு. சரிதானே? இல்லை, இதை பிச்சு போட்டாச்சு இல்லை. ஐயோ, இது வந்து கருவாப்பட்டை. இப்படி நல்லா கொதிச்சா நார்மலாக தான் அடுப்பு. இதுக்கு என்ன ஒரு பேர், என்ன பேரப்பா இதுக்கு? இதுக்கு என்ன ஒரு பேர்? பேர் தெரிஞ்சாக சொல்லுங்க. இதுக்கும் என்ன ஒரு பேர். இது இஞ்சி, வேப்பம்பு துண்டு உண்டு. இது வால் மிளகு, நச்சீரகம், பெருஞ்சீரகம். மற்றது வந்து சாதுவாய் கிண்டி விட வேணும். நானே வீடியோ எடுக்கிறேன். இந்த சாப்பிட்டு யூடியூப்புக்கு இந்த போய் கலாபம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, என்ன இந்த ஷேர் பண்ணுங்க, என்ன நல்லா இருக்கு வீடியோ பார்க்கட்டும் அப்புறம். மற்றது நீ வெங்காயம் கருவேப்பமிலையை போடலாம். இது வந்து தான் வெங்காயம். பார்க்க கால் கிலோ வெங்காயத்துக்கு மேலே வெட்டினேன். அப்படின்னா அரை கிலோவுக்கு கொஞ்சம் குறைவு. மிளகாயை முழுசா போட சொன்னேன். நான் உண்டை கூட பெரிய மிளகாயை கூட கூட போடு. பிரியாணி ஒரு முட்டை 10 வேண்டி நாங்கள். இப்போ முட்டை மலிவு தான். எங்களோட ஊரில் 30 ரூபா போகுது. உங்களோட ஊரில் என்ன விலை முட்டைன்னு சொல்லுங்க விரும்பினா. இல்லை சொல்ல வேண்டாம், சரிதானே? 5, 6, 7, 8, 9, 10.
சரியோ, அடுப்பு எரியுது. ஓகே, நீல கலரில் எரிஞ்சா தானே நல்லா. ஓகே, இதுவும் முக்கால் திட்டம் வெந்துவிட்டது. என்னோட கொஞ்சத்தால் சிக்கனையும் தக்காளியையும் போடலாம். சாரி, முதல் தக்காளி சேர்ந்து சிக்கன். ஏன்டா இந்த எண்ணெயை வச்சு பிரியோசனம் இல்லை. அப்போ இதுக்கு விட்டுடுவோம் ரெண்டு வைக்கெட்டு. இந்த ஃபோனுக்கார கோல் அடிக்கணும். மற்ற ஃபோனுக்கு இன்னும் வேலை இல்லாத நேரம் எடுக்க மாட்டாங்க. இது வந்து இந்த இலை மீனா இலை, ரம்பையில் சரிதானே. அப்போ தக்காளியை போடுவோம். 1/4 கிலோ தக்காளி. இப்போ பெருசாக வெட்டின மாதிரி கிடக்கு, எல்லாம் கரை. நான் முதல்ல மிஞ்சி செஞ்சு சாப்பிட்ருக்குறோம், எல்லாம் கரைஞ்சி போ. ஐயோ, மற்ற கேரட் போடலாம். அந்த வீட்டை வந்து படி பிள்ளைகள் மற்ற பிள்ளையில செஞ்சு கொடுத்தா கேரட் வேணும் சாப்பிட்றோம். நாங்கள் வீட்டை தானே. இப்போ இது எல்லாம் அவிஞ்சு கரைஞ்சு போய் வரும். இது ஒரு வாசம் கேரட் போட்டால் நல்லா இருக்கும். இனி கொஞ்சம் கிண்டி விடுவோம். அகப்பி இருக்கா தாங்க தம்பி குட்டி. என்னை விட அவங்கெல்லாம் வெறித்தனமாக இருக்கிறாங்க சாப்பிட. வேலைக்கு செய்யுங்கோ அப்பா பிரியாணி நல்லா சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. முன்ன அப்பாவை பிரியாணி செஞ்சு தர சொல்லி கேட்டேன். எப்போ கேட்ட நீங்கள்? நாளைக்கு கேட்ட நீங்கள் என்ன? நான் அப்போ இன்றைக்கு செய்வேன். நான் நேற்று கேட்டது தான் நான் நாளைக்கு கேட்டேன். அந்த நீங்கள் உப்பு போடுறதோ இதுக்கு நீங்கள் தம்பி. இதை வந்து சொல்கிறது பச்சை கடலை அங்கே நான் பச்சைன்ற அவிய இல்லை. அப்போ போட்டால் அவியும். புலம்ஸ் வாங்கியிருக்கிறேன். அதை நான் மறந்து போனேன். அது நல்லா இருந்திருக்கும் புலம்ஸு. அடுத்த முறை செய்ய புலம்ஸும் போட்டு பஜுக்கொட்டை எல்லாம் போட்டால் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். ம் நல்லா இருக்கு. நான் சாப்பிட்றேன். இது என்னது? ஈரல் துண்டு மாதிரி கிடக்கா. ஆனால் ஈரல் துண்டு இல்லையா? குடியுங்கோ. சிக்கன் கடையிலேயே வட்டி தந்தவர் அந்த அண்ணன். எங்கே மந்தி இல்லை. உங்களோட ஊரில் சிக்கன் ஒரு கிலோ என்ன விலையாண்டு இல்லைங்கோ? சரிதானே? நான் சொல்ல மாட்டேன் என்ன விலையாண்டு. நான் சும்மா இங்கே 1200 இண்டையான் விலை. நாளைக்கு என்ன விலையோ தெரியும். ஒரு இடத்தையும் ஒரு விலை. யாழ்ப்பாணத்தில் 1600 1300 முழுதி கிடந்திருக்கு கடையில் நான் பார்த்துருக்குறேன். நீ போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விடுவோம். அப்போ தான் வேகமே. பேசரண்டா சூப்பராக இருக்கும். பேசர் இல்லை எங்களுக்கு இதுக்கையும் சாப்பாடை டேஸ்ட்டாக செய்தால் நல்லா தானே இருக்கும். இந்த உப்பு வந்து சிக்கனுக்கு. இந்த உப்பு வந்து தக்காளி, மற்றது அரிசி, தண்ணி எல்லாத்துக்கும். இந்த உப்பு வந்து பிரியாணி பொடியம் சிரிக்கு. இந்த உப்பு வந்து சும்மா குறுகிய. ஓகே, இது வந்து அரிசி ஊற வச்சிருக்கிறோம். பொன்னிச்சம்பா, பொன்னிச்சம்பா நல்லா இருக்கும். ஆனால் பாஸ்மதி தான் பிரியாணிக்கு போடுறவ எங்கட ஒரு கடையில் இல்லை. வேண்டுறண்டா ரவுனுக்கு போகணும், ரவுனுக்கு. அப்போ இதிலே வேண்டியாச்சு.
அரிசி போடலாமே. ஓகே, நல்லா அவிஞ்சு வந்துட்டு நம்ம மக்கள் அந்த வாசமாக இருக்குது. இப்போ அரிசி வந்து நான் ஊற வச்சு 10 நிமிஷத்துக்கு கொஞ்சம் கூட வரும், 12 நிமிஷம். இதுதான் அரிசியை போட்டுட்டு தண்ணி விடணும். இந்த அதுக்கை முறைச்சி அவிஞ்சு கொஞ்சம் தண்ணி நிற்கிது. எங்களோட பூனை பிள்ளைகளை வாசத்தில் கத்தினோம் நாங்கள் போல சமைச்சு கொடுத்து இருப்பேன். தண்ணி பார்த்து என்னென்னு சொல்கிறது தெரியும் தானே. இவ்வளோ ஒரு அரிசி மட்டத்துக்கு வந்து நின்று காணும். ஓகே, கணக்காக இருக்குது. தூளும் கொஞ்சம் போட்டா சரி. காணுமோ? மெதுவாக சொல்கிறேன். காணும் காணும். இருக்கா? கிண்டி விடுவோம், கிண்டி கிண்டி. தண்ணி கணக்காக இருக்குது. அரிசியும் பக்கம் அவிஞ்சு வந்து நினைக்கிறோம். இந்த 10-12 நிமிஷம் காமத்தியாகத்துக்கிட்ட ஊற வச்சாச்சு. நான் வந்து முதல் தான் கூடுதல் எல்லாரும் இஞ்சி பூண்டு போடுறோம். இஞ்சி பூண்டும் பேஸ்ட்டு ஏன்டா முதல் போட்டால் எல்லாம் அவிஞ்சு வந்து அதின் சத்து வாசம் கீசம் எல்லாம் போயிடும். அரிசி முக்காத்துட்டான் அவிஞ்சிட்டு இந்த அவிஞ்சா அப்புறம் போட்டால் தான் எல்லாம் அப்படியே சுவரை பிடிச்சி நல்லா இருக்கும். கிண்டுங்க. 10 முட்டையும் உடைச்சாச்சு. ஆனால் இப்போ 9 தான் கிடக்கு. ஏண்டா கடைசி தம்பி வந்து உண்டை தூக்கி சாப்பிட்டுட்டான். பார்த்தீங்கள் தானே, அவிஞ்சிட்டு தண்ணி எல்லாம் வத்திட்டுது. நீ வந்து என்னென்னு சொல்கிறது, தம் கட்டணும். அந்த மேலே வந்து நெருப்பு தணல் அள்ளி போட்டால் சரி. அள்ளி போடுங்கோ. நல்ல தணலை எடுத்து போடுங்க. இன்னும் கொஞ்சம். ஏன் இப்படி கணக்கு அள்ளுறீங்க? காணும் என்ன? அந்த கோந்தையை தூக்கி அப்படியே ஹவுட்டு விட்டா சரி. ஆ வேண்டாம், கீழாலையும் பக்கம் வேணும் என்ன? சரி, தம் கட்டியாச்சு. நாங்கள் ஒரு 5 நிமிஷம் கழித்து டவுன்லோட் பண்ணுவோம். டவுன்லோட் பண்ணா இறக்குறோம். நீ குளிக்காட்டி நான் நேரம் குளிச்சுட்டு வா. தம் கட்டி 5 நிமிஷம் ஆயிட்டு இதை எடுக்கலாம். மெதுவாக மேலே வச்ச மூடிய தண்ணி எல்லாம் வத்திட்டுது. 100க்கு 75% வத்திட்டு. ஆனால் கொஞ்சம் நோமலாக இருக்கும் அந்த ஒரு ஈரலிப்பு தன்மை. சரிதானே? இனி இறக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாம் நல்லா வடிவாக வெந்துட்டுது, வாசமாக இருக்குது.
வாழை இலையில போட்டு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ ஒரு வாழை இலை வெட்டினது. இது ரிஸ்வினுக்கு, இதுவும் கொஞ்சமாக இருக்குது தான். அடுத்தது எனக்கு, இதுவும் எனக்கு தான். மற்றது ஜுகிசனுக்கு. மற்றது இன்னும் ஒருக்கா போட்டால் தரணிக்கா. நான் இன்னும் கொஞ்சம் போடுவோம். காணாது வந்து அகப்பை சின்ன அகப்பை பிறவி கிடக்கிறபடியாக கணக்க இருக்கிற மாதிரி இருக்கு. சரியோ? போடுவோம். எழுந்துவாங்க ஆறு இல்லை எனக்கு ஆறி போச்சுண்டு கொண்டு சண்டை பிடிப்பாங்க. சரிதானே? போட்டுட்டா சரி. ஆனால் வாசன் நல்லா ஐயோ சிக்கன் விழுந்து போச்சு. அது எனக்கு வீணாக்க மாட்டோம். ஏன்னா வீணாக்க கூடாது. சரி, சாப்பாடு ஓகே, சக்ஸஸ், நல்லா இருக்குது. இப்போ நாய்க்கும் வைக்கலாம், பயப்பட தேவையில்லை. என்ன சரிதானே?